ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி வெகு விரைவாகவே உன்னிடத்தில் ஒரு தீர்வினை கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற குழப்பத்திற்கு விடை தெரியாமல் நீ அலைந்து கொண்டிருக்கிறாய். எப்பொழுதுமே இந்த குழப்பமானது உன்னை வேறு எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த விடாமல் உன்னை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது. எப்பொழுதுதான் இதற்கு தீர்வு கிடைக்கும், எப்பொழுதுதான் நமக்கு நல்ல தெளிவு கிடைக்கும் என்று என் குழந்தை மனதிற்குள் எந்நேரமும் அதே சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறாய். எந்த ஒரு செயலை நோக்கி அதிகமாக உன்னுடைய சிந்தனை இருக்கின்றதோ அந்த செயல் உன்னை விட்டு ஒருபோதும் நீங்காது. என் தங்கமே, இப்பொழுது உன்னுடைய கவலையை நோக்கி உன்னுடைய சிந்தனைகள் அதிகமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையானது இப்படியே இருந்து விடுமா என்ற பயமும் உனக்கு இப்போது வந்துவிட்டது அல்லவா? எதிர்காலத்தை எப்படி நாம் சமாளிக்கப் போகின்றோம்? இப்பொழுதே இத்தனை கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கின்றோமே, நாளை இந்த வாழ்க்கை எப்படி திரும்பும்? நம்மை நம்பி இருப்பவர்களை நாம் எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்று என் குழந்தைக்கு இப்பொழுதே மனதில் ஒரு நடுக்கம் அதிகமாக வந்துவிட்டது. என் தங்கமே, நீ பயப்படுவதனால் இங்கே ஒன்றும் மாறப்போவது கிடையாது. எப்பொழுது உனக்குள் பயம் இல்லாமல் நம்பிக்கையோடு துணிந்து நிற்கின்றாயோ அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் எல்லாமே மாறும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை உனக்கு இருந்த குழப்பத்தினாலேயே நிறைய விஷயங்களை எல்லாம் நீ இழந்து விட்டாய். எப்பொழுது உனக்குள் நம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக வந்து என்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதோ, துணிந்து நிற்கின்றாயோ, அப்பொழுதே இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு தானாக சென்றுவிடப் போகிறது. அதுவெல்லாம் முழுவதுமாக உன்னை விட்டு நீங்காவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு மறையத் தொடங்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நீ ஒன்றை நன்றாக சிந்தித்து பார்த்தாயா? கஷ்டம் வந்துவிட்டது, சரி, இனி ஒன்றும் என்னால் செய்ய முடியாது, அதை மாற்ற முடியாது. ஆனால் அதிலிருந்து மீண்டு வர வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் உனக்கு இருந்து கொண்டு இருக்கிறதல்லவா? அப்படியானால் என் பிள்ளை என்ன செய்ய வேண்டும்? எந்த நேரமும் அந்த கஷ்டத்தை பற்றியே சிந்தித்து கொண்டு இருக்க வேண்டுமா? நிச்சயமாக இல்லை. அந்த கஷ்டத்தை பற்றி சிந்திக்காமல் அதற்கான விடிவு காலம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ உன்னுடைய செயலில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ அதிகமாக பயணிக்க வேண்டும். வெற்றி இலக்கை அடைவதற்கு உன்னிடத்திலே வைராக்கியம் இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய சிந்தனைகள் வெற்றியை நோக்கி செல்லும் பொழுது அதுவெல்லாம் நேர்மறையாக மாறிவிடும். அதுவே உன்னுடைய சிந்தனைகள் கவலைகளை நோக்கி திரும்புமானால் அதுவெல்லாம் எதிர்மறையான சிந்தனைகளாக மாறி உன்னை மேலும் மேலும் கஷ்டத்திற்குத்தான் ஆளாக்கப் போகிறது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் உன் மனதில் எது இருக்க வேண்டும், எது இருக்கக்கூடாது என்பதை நீ இப்போதே முடிவு செய்துவிட வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீயாக நினைக்கலாம், அப்பனே, கஷ்டங்கள் வாழ்க்கை முழுவதும் இருக்கும் பொழுது நான் எப்படி அதையெல்லாம் நினைக்காமல் இருப்பது? என் செல்ல குழந்தையே, இங்கே எல்லோருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த கஷ்டங்களுக்கான தீர்வுகளும் இருக்கத்தான் செய்கிறது. தீர்வுகளே இல்லாத பிரச்சனைகள் இங்கு யாருடைய வாழ்க்கையிலும் இல்லை. சில சமயங்களில் அந்த தீர்வுகளுக்கு நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். சில இடங்களில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சில இடங்களில் எதிர்த்து துணிந்து போராட வேண்டும். சில இடங்களில் எதிர்ப்புகள் எதுவும் இல்லாமல் அமைதியாக கடந்து சென்று விட வேண்டும். இப்படித்தான் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நீ இப்பொழுது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றாய். உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது. அதை மறக்க முடியாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் அழுது கொண்டே இருக்கிறாய். இதனால் உனக்கு மன அழுத்தம்தான் அதிகமாகுமே தவிர உன்னுடைய கவலைகள் ஒரு நாளும் குறையாது. என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட நேரத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய மற்ற வேலைகளில் நீ அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டும். அதிகமான வேலை பளுவை நீ தூக்கி சுமக்க வேண்டும். உனக்கு இல்லாத வேலையை கூட நீ இழுத்து போட்டு செய்ய வேண்டும். இது நாள் வரை முடிக்காத எத்தனையோ வேலைகள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கலாம். அதுபோல நீ வெளியில் சென்று வருகிறாய் என்றால், உன்னுடைய அலுவலகத்தில் பணிபுரிகிறாய் என்றால், அங்கும் நிச்சயமாக உனக்கு கடினமான வேலையொன்று இருக்கும். அதை நீ முடிக்காமல் இருந்திருப்பாய் அல்லவா? அந்த முயற்சியை இன்று நீ செய்ய வேண்டும். உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும்போது மனதை போட்டு அதுவெல்லாம் பிசையும். அந்த நேரத்தில் இது போன்ற செயல்களில் உன்னுடைய கவனத்தை நீ முழுவதுமாக செலுத்திவிட்டால் இந்த கஷ்டம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இருந்ததையே நீ மறந்து விடுவாய். நீ இன்று செய்ய நினைக்கின்ற எல்லா செயல்களுமே உனக்கு மிகப்பெரிய சவால்களை கொடுத்தாலும் அது நிச்சயமாக நல்லதொரு திருப்தியை உனக்கு கொடுக்கும். நாளடைவில் இந்த கஷ்டமே இல்லாத வாழ்க்கையாக உன்னுடைய வாழ்க்கையும் மாறிவிடும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை தேடி எங்கும் நீ செல்ல வேண்டாம். அதுவெல்லாம் உனக்குள் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். யாரிடத்திலும் எதையும் தேடி உன்னால் பெற முடியாது. ஏனென்றால் அவரவர்கள் தன்னுடைய சந்தோஷத்தை தான் தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர தேவையில்லாமல் அடுத்தவர்களையே எதிர்பார்த்து கொண்டிருப்பது உனக்கு ஒரு நாளும் நிம்மதியை கொடுத்து விடாது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு நபரின் வாழ்க்கையில் தேவையில்லாமல் சில விஷயங்களை செய்து அவர்களுக்கு சந்தோஷத்தை பெற்று கொடுக்க வேண்டும் என்று நீ உன்னுடைய நேரத்தை நீ செலவழிக்காதே. ஏனென்றால் இங்கு நல்லதை செய்பவர்களுக்கு நல்ல காலம் சில நாட்கள் மட்டும்தான். நீ எப்பொழுது மற்றவர்களுக்கு உதவிகள் செய்கிறாயோ அப்பொழுது மட்டுமே அதையெல்லாம் நினைவில் வைத்திருப்பார்கள். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னால் அவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை என்று நீயாக சொல்லும்போது இத்தனை நாள் செய்த உதவிகளை எல்லாம் மறந்து விடுவார்கள். உன்னை பற்றிய மனநிலை அவர்களிடத்தில் அப்படியே தலைகீழாக மாறிவிடும். அதனால் உனக்கான வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்ந்தால் போதும். அந்த நிம்மதியே உனக்கான பெரு மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கும். என் குழந்தையே, உன்னுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நீ எண்ணினால் இந்த நிகழ்காலத்தில் உன்னுடைய சேமிக்கும் பழக்கத்தை நீ அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை குழப்பத்திற்கும் காரணம் ஒன்று நீ விரும்பிய உறவு, மற்றொன்று உன்னுடைய தேவைக்கான பணம். இந்த இரண்டும் உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரமாக கிடைத்துவிட்டால் போதும், நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருப்பாய். முதலில் பணம் என்ற ஒன்று உன்னிடத்தில் இல்லை என்று மற்றவர்களிடத்தில் சொல்வதை நிறுத்திவிடு. நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொல்வதை நிறுத்து. ஏனென்றால் நீ இப்பொழுது எதிர்மறையான எண்ணங்களை மற்றவர்களிடத்தில் பேசி பேசி உனக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை தவற விட்டு விடாதே. நீ சந்தோஷமான மனநிலையில் நேர்மறையான எண்ணங்களோடு இருந்தால் பணமானது உன் கைகளில் வந்து சேர ஆரம்பிக்கும். நீ கேட்டதெல்லாம் உன் கைகளில் தானாகவே வந்து கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த பூமியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னிடத்தில் இந்த இரண்டு விஷயங்களும் சரியாக இருந்து விட்டாலே உனக்கான எதிர்காலம் மிகச் சிறப்பாக அமைந்துவிடும். இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்காகவே பிறந்த குழந்தை நீ. அதனால் மற்றவர்களின் கஷ்டத்தை தூக்கி சுமக்காமல் உன்னுடைய சந்தோஷத்தை நீ வாழ்ந்துதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.